ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் ஜங்கிள். இந்த படத்தை ஒரு மனுஷனோட மைண்ட் மற்றும் பாடியோட சர்வைவல் ஜெர்னிக்கு சிம்பிள்னு சொல்லலாம். ட்ரூ ஸ்டோரியிலேருந்து இன்ஸ்பயர் ஆன இந்த மூவி உங்க மனசை ஹிட் பண்ணுற எமோஷனலி காட்டுத்தனமான ரைடு. பயமும் பிரமையும் கலந்த ஒரு ஆழமான அனுபவம் இது. ஃபாரஸ்டோட சைலன்ஸுக்கும் மனுஷனோட கதறலுக்கும் நடுவில் நடக்கிற மோதல் தான் இந்த படம். ஒரு டிராவல் ட்ரீமா ஆரம்பிச்சது ஜங்கிள்ல நைட் மேரா மாறினது தான் ஸ்டோரி. ரெயின், பூச்சிகள், பசி, ஹாலுசினேஷன், இது ஒரு சினிமாட்டிக் சர்வைவல் சிமுலேட்டர் மாதிரி இருக்கு. ஹீரோவோட உயிர் வாழணுங்கிற டிட்டர்மினேஷன் தான் ஃபிலிமோட சோல். காட்டோட மர்மமும் தனிமையோட தாக்கமும் கம்பைன் ஆன சைக்கலாஜிக்கல் சர்வைவல் த்ரில்லர் தான் இது. பட் இந்த மூவியோட ஸ்ட்ரென்த் ரியல் ஸ்டோரி ஃபீல் தான். அதுதான் எமோஷனல் வெயிட் கொடுக்குது. உங்களுக்கு ரா எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த படம் கடைசியில் ஒரு கேள்வி கேட்கும். உயிர் வாழ்றதுக்கான அர்த்தம் என்னங்கிறது தான் அந்த கேள்வி. ட்ரூ சர்வைவல் மூவிஸ்ல அண்டர் ரேட்டட் கிளாசிக் தான் இது. கல்ட் ஃபாலோவிங்க ஸ்லோவாக பில்ட் பண்ணியிருக்கு இது. இந்த ஜங்கிள் ரைடு உங்க மனசுல எந்த மாற்றம் கொண்டு வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.